Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு பதினைந்து மணி முதல் ஐந்து பதினைந்து மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரம் காலை பத்து ஒன்பது மணி வரையிலும் புனர்பூசம், அதற்கு மேல் பூச நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை பத்து ஒன்பது மணி வரையிலும் கேட்டை, அதற்கு மேல் மூலம். மேஷராசிக்காரர்களுக்கு இன்று சந்திர பகவான் கடகராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சற்று அலைச்சலை கொடுக்கலாம். உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் அவ்வப்போது வரலாம். பெரிய பாதிப்புகளோ அல்லது பயமோ தேவையில்லை. மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்களுக்கு இன்று நல்ல செய்திகள் உண்டு. பல நாட்களாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோர்களுக்கு இன்று அதற்கான நற்செய்திகளை கேட்கலாம். இன்று பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கும் பெண்களுக்கு பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. பல நாட்களாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கும் இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று ஒரு சிலருக்கு நேர்காணலுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. இன்று மனதிற்கு நிறைவும் ஒரு சில சின்ன சின்ன குழப்பங்கள் காலை வேளையில் இருந்தாலும் பகல் நேரத்திற்கு மேல் அது தீரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவதும், நீங்கள் பல வருடங்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வோ சம்பள உயர்வோ அதற்கான ஒரு நற்செய்தியோ இன்றைய நாளில் கேட்கலாம். இன்று ரோஹிணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லலாம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்று நல்ல நாளாகவே அமைகிறது. இன்று ஒரு சிலருக்கு திடீர் பிரயாண யோகங்கள் காத்திருக்கிறது. உங்களினுடைய அலுவலகத்தின் மூலமாக பல நாட்களாக வெளிநாடு செல்ல வேண்டியது தடங்கலாக இருப்பதற்கு இன்று நற்செய்திகள், அதற்கான செய்திகளை இன்று நீங்கள் கேட்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரலாம். இன்று அலுவலக வேலை அதிகமாக இல்லாட்டாலும் மனதிற்கு நல்ல ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பதனால் நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. பல மாதங்களாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு சில மனக்குழப்பங்கள் அவ்வப்போது இருந்து வரலாம். ராசிநாதன் புத பகவான் சந்திரனுடன் சேர்ந்து இரண்டாம் இடத்தில் இருப்பது குடும்ப சண்டைகளும் குடும்ப குழப்பங்களும் பல நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனசோர்வு, குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு தெளிவு பிறக்கும். கடகராசி அன்பர்கள், ராசியில் சந்திரனும் புதனும் இருப்பதனால் இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கும் தேவையில்லாத பய உணர்வு ஏற்படலாம். ஒரு திடீர் அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகளின் மூலமாக சில பய உணர்வுகள் ஏற்படுவதும் மற்றும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு பய உணர்வும் ஏற்படலாம். சந்திரனும் புதனும் ராசியில் இருப்பதனால் சில குழப்பங்களை உங்களுக்கு அவ்வப்போது கொடுக்கும். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வது நல்லது. இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் உங்களினுடைய பெற்றோர்களும் சரி, கூட பிறந்தவர்களும் சரி, நல்ல ஒரு ஆதரவும் உங்களுக்கு ஆறுதலாகவுமே அமைவார்கள். கடகராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத குழப்பங்களும் தேவையில்லாத பய உணர்வையும் இன்றைய நாளில் பெருமாள் ஆலய வழிபாடுகள் மூலமாக தீரும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் லாபத்திலையும் பனிரெண்டாம் இடத்தில் சந்திரனும் புதனும் அமைந்திருக்கிறார்கள். செலவுகள் அதிகம் இருக்கக்கூடியதாகவே இருக்கும். குடும்பக்காரக்கன் புத பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் அமைந்திருப்பதனால் குடும்ப செலவுகள் அதிகரிக்கலாம். ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கும். உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ இதற்கு உதவி செய்வார்கள். சிம்மராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு அலுவலக பிரச்சனைகள் மற்றும் அதற்கான வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதுவும் தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் செலவுகள் அதிகம் இருந்தாலும் குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாகவே இருக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புத பகவான் லாபத்தில் சந்திரனுடன் இருப்பது நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தரும். பல காலமாகவே உங்களினுடைய குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் இன்று தீரலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு மன உளைச்சல்களும் மற்றும் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இருந்து வந்த ஒரு பய உணர்வும் இன்றைய நாளில் தீரும். இன்று சப்தகன்னிமாரை வணங்குவதும் மற்றும் எல்லை தெய்வ வழிபாடுகளும் உங்களுக்கு உறுதுணையாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று புதிய கடன் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். சந்திர பகவானும் புத பகவானும் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். பத்தாம் இடத்தில் இருந்தாலும் இன்றைய நாளில் துலாம் ராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய வியாபாரத்தில் கடன் உதவிகள் பெறுவது மற்றும் உங்களினுடைய வியாபாரம் அபிவிருத்தியாவது மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேற உடன் பிறந்தவர்களும் மற்றும் நண்பர்களும் உதவுவார்கள். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று காலை வரை சந்திராஷ்டம தினம் இருப்பதனால் நீங்கள் முக்கிய முடிவுகளோ அல்லது குடும்பம் சார்ந்த விஷயங்களையோ மாலை நேரத்தில் எடுப்பது சிறப்பு. இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் குடும்ப விஷயத்தில் உங்களினுடைய மனைவி இடத்திலேயோ அல்லது பெற்றோர்களிடத்திலேயோ வந்து போகலாம். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் குரு பகவானும் சின்ன சின்ன தடங்கல்கள் மற்றும் வாக்குவாதங்களை குடும்ப விஷயத்தில் கொடுக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் இன்றைய நாளில் நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது.
தனுசு ராசி அன்பர்கள், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றியை தருவார். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பது சந்திராஷ்டம தினமாக அமைந்தாலும் இன்றைய நாளில் இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சில நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பச்சரிசி தானம் செய்வது நல்லது. இந்த மூலம் நட்சத்திரக்காரர்கள் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களுக்கு இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாகவே அமைகிறது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்று வேலையிலேயும் நல்ல செய்திகள் உண்டு. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சில அலைச்சல்கள் காத்திருக்கிறது. இந்த அலைச்சல்கள் உங்களுக்கு இல்லாட்டாலும் உங்கள் உறவினர்களுக்காகவோ அல்லது நண்பர்களுக்காகவோ இருக்கலாம். சின்ன சின்ன குறைபாடுகள் காலை வேளையில் இருந்தாலும் கூட பகல் நேரத்திற்கு மேல் இந்த குறைபாடுகள் தீரும். மன சஞ்சலங்களோ அல்லது பயமோ தேவையில்லை. சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் புதனும் இன்று உங்களுக்கு கணவர் மூலமாக நல்ல ஒரு அனுகூலமான தினமாகவே அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் மற்றும் சுப காரியங்களுக்கான முயற்சிகளும் வெற்றியடையும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. ஆறாம் இடத்தில் சந்திரன் புதனுடன் இருப்பதனால் சில சுப செலவுகளும் காத்திருக்கிறது. இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தங்கமோ வெள்ளியோ வாங்குவது நல்லது. இன்று உங்களுக்கு குபேர யோகம் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கும் உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக இன்று நற்செய்திகளோ அல்லது ஒரு சிலருக்கு திருமண யோகங்களோ கைகூடும். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் குடும்பத்துடன் இணைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் புதனும் மிகவும் அனுகூலமாகவே அமைகிறார்கள். இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வத்தாவின் அனுகிரகமும் பரிபூரணமாக காத்திருக்கிறது. மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே செய்திகளும் மற்றும் குடும்பத்தில் சுப செய்திகளும் வருவது மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.